எல்லாருக்கும் வணக்கம். தமிழகம், புதுச்சேரி அப்புறம் காரைக்கால் பகுதி மக்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அவசரமான வானிலை அப்டேட். ஒரு புயல் சின்னம் இப்ப தீவிரமடைஞ்சிருக்கு. இதனால அடுத்த சில நாட்களுக்கு நாம எதெல்லாம் எதிர்பார்க்கணும், என்ன செய்யணும்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, வங்கக்கடல்ல இருந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ இன்னும் வலுவடைஞ்சு தீவிரமடைஞ்சிருக்கு. இதனால சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு புது கனமழை எச்சரிக்கைய இப்போ வெளியிட்டிருக்காங்க. மழை, புயல்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். நம்ம மாவட்டத்துல ஸ்கூல், காலேஜ்க்கு லீவ் விடுவாங்களா இல்லையா? இதுக்கான அதிகாரப்பூர்வமான பதில் என்ன, அதையும் நாம பார்க்க போறோம். சோ மிஸ் பண்ணாம பாருங்க. சரி வாங்க, முதல்ல இந்த புயல் சின்னம் எப்படி உருவாச்சு, இப்போ அதோட நிலைமை என்னன்னு கொஞ்சம் விளக்கமா பாத்திரலாம்.
இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். அதாவது காத்துல அழுத்தம் ரொம்ப கம்மியா இருக்கிற ஒரு பகுதி. பொதுவா இந்த மாதிரி இடங்கள்ல தான் வானிலை நிலையா இருக்காது, நிறைய மேகங்கள் உருவாகி மழையை கொண்டு வரும். தென்மேற்கு வங்கக்கடல்ல இருந்த இந்த அமைப்பு தான் இப்போ இன்னும் வலுப்பெற்று தீவிரமடைஞ்சிருக்கு.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிஸ்டம் ஏற்கனவே இலங்கையில திருக்கோணமலைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் நடுவுல கரைய கடந்துருச்சு. அப்போ எதுக்கு நமக்கு எச்சரிக்கைன்னு நீங்க கேட்கலாம். அது கரைய கடந்தாலும் அதோட தாக்கம் இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல தொடரும். அதனால தான் இந்த புது எச்சரிக்கைய கொடுத்திருக்காங்க.
சரி, அப்போ இன்னைக்கு மழை நிலவரம் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் அதிக கவனத்தோட இருக்கணும் பார்க்கலாம்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் அப்புறம் புதுச்சேரி இந்த பகுதிகள்ல கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற மக்கள் ரொம்பவே முன்னெச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் பாத்தீங்கன்னா திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலைன்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்த மாவட்டங்கள்லயும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் இடி மின்னலோட மிதமான மழை பெய்யுமாம். சோ இதோட தாக்கம் தமிழ்நாட்டுல பரவலா இருக்கும் தெரியுது.
சரி, இது இன்னைக்கு நிலைமை. அப்போ வரப்போற அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் இல்லையா? வாங்க, அதையும் பாத்துடலாம்.
இங்க பாருங்க, நாளைக்கு அதாவது ஜனவரி 12ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அப்புறம் நம்ம டெல்டா மாவட்டங்கள்னு சில இடங்கள்ல லேசானதுல இருந்து மிதமான மழை இருக்கலாம். இதே நிலைமைதான் ஜனவரி 13ஆம் தேதியும் தொடரும். அதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட ஜனவரி 17ஆம் தேதி வரைக்குமே தமிழ்நாட்டோட சில பகுதிகள்ல இந்த மழை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்ப நாம எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த முக்கியமான கேள்விக்கு வரலாம். இந்த கனமழை காரணமா ஸ்கூல், காலேஜுக்கெல்லாம் லீவ் விடுவாங்களா?
குறிப்பா நாளைக்கு ஜனவரி 12ஆம் தேதிக்கு விடுமுறை உண்டா? இதுதான் இப்போ நிறைய பெற்றோர்கள், மாணவர்கள் மனசுல ஓடிட்டு இருக்கிற கேள்வி.
இதுக்கு தெளிவான பதில் என்னன்னா, விடுமுறை விடுறது பத்தி மாநிலம் முழுக்க ஒரே அறிவிப்பு வராது. இங்க சொல்லியிருக்கிற மாதிரி அந்தந்த பகுதியில மழையோட தீவிரம் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் விடுமுறை பத்தின முடிவே எடுப்பாங்க. அதனால உங்க மாவட்ட கலெக்டர் என்ன சொல்றாருங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக நீங்க காத்திருக்கணும்.
அடுத்ததா நம்ம மீனவ சகோதரர்களுக்கான ஒரு மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. இதை எல்லாரும் கண்டிப்பா கவனிக்கணும்.
மணிக்கு 55 கிலோமீட்டர். இந்த வேகத்தை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா கடல் பகுதிகள்ல இந்த வேகத்துல சூறாவளி காத்து பலமா வீசும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம்.
இதனால தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அப்புறம் வங்கக்கடல் பகுதிகள், இந்த இடங்களுக்கு மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க போகவே வேண்டான்னு ரொம்ப கண்டிப்பா அறிவுறுத்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த எச்சரிக்கைய எல்லாரும் பின்பற்றுங்க.
கடைசியா எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பா இருங்க. இந்த முக்கியமான வானிலை தகவல்களை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.